அவனை பத்தி உனக்கு தெரியாது, அவன் பேடு பலோ. நியாயமாடா அநியாயம் அடுக்குமாடா?
மகனே, நீங்க தப்பா எடுத்துக்கிறாதீங்க. இப்பெல்லாம் குனிஞ்சா குண்டு வெடிக்கதான் பேசினா போச்சு, அதான் குண்டு இருக்கான்னு செக் பண்ணேன்.
ஆமா, இவர் அயல் நாட்டு லீடரு, இவரை குண்டு வச்சு கொல்றாங்க. ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பேடு பத்தாது, செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
இது இல்லாம வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கியா? இனி பிளான் பி?
பிளான் பி இல்ல, பிளான் ஜெட் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
பெரிய போர்டு இருக்கிறது, அதுக்கு என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டிருக்கிறீர்கள். அதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் அதில் ஏறாது இருக்கிறதற்கு முள்கம்பிகள் சுற்றி விடப்படும், முள்கம்பிகள் சுற்றி விடப்படும்.
The next day.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
மலடா அண்ணாமலை.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். troll அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
பவுன்சர்ஸை வச்சு தூக்கி அடிச்சு பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. கேரவனை சுற்றி கம்பி கட்டி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. தடுப்பு கம்பி மேலே கிரீஸ் தடவி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. தகரத்தை போட்டு தடுத்து பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. அதனால இப்ப தடுப்பு செவுத்தை சுத்தி முள்ளு கம்பி போட்டுட்டு இருக்கானுங்க. கிழிச்சின்னு சாவடான்னு சொல்றானுங்க போல.
Office possible nonsense fellows.
கோட்பாடுல என்னப்பா இருக்கு? அவங்கள பின்தொடர்றவங்களுக்கு என்ன விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், எங்க கொள்கை என்னன்னா, எங்க தளபதி மட்டும் 2026ல கன்ஃபார்ம் முதலமைச்சர், இதுதான் எங்களுடைய கொள்கை. கன்ஃபார்ம் முதலமைச்சர், இதுதான் எங்களுடைய கொள்கை.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே. இவனை நம்பி இவ்வளவு பெரிய டுட்டோரியல் ஆரம்பிச்சுட்டேன். ஆண்டவா என்ன காப்பாத்துவா.
கூடிய உங்களுக்கு இந்த கொள்கை கோட்பாடுலாம் தெரியலன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களா? அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
கொள்கை கோட்பாட்டு வைக்கிறாங்க தான், ஆனா எங்களுக்கு கொள்கை கோட்பாட்டை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. கொள்கை கோட்பாட்டை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படிடா வாழ போறீங்க?
இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல கூட இந்த அளவுக்கு முள்ளு கம்பி போட்டு தடுக்க மாட்டாங்கடா. கொடுமை. தன்னோட கட்சி தொண்டர்கள் எந்த அளவுக்கு குரங்கு சேட்டை பிடிச்சவங்கன்னு விஜய்க்கு நல்லா தெரிஞ்சதால தான் இந்த அளவுக்கு முள்ளு கம்பி போட்டு தடுக்கிறாப்ல.
சோ இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடு, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம்.
Hello Veera, you there? Veera,
இந்த ஆப்ரேஷனுக்காக 3 months work பண்ணி எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சடனாக இதுக்காக இதையெல்லாம் என்னால் கால் ஆஃப் பண்ண முடியாது. I want try my best.
ஒன்னு நீதி, நேர்மை, நியாயம்.
அப்ப ரெண்டாவது
அடி, உத, குத்து.
நான் சொல்றது
ரெண்டாவது.
நான் யாரு? கில்லாடிக்கு பிறந்த கில்லாடியாச்சே.
அக்கா, தேரவே தேராது, நீங்க உருப்படவே மாட்டீங்க.
கட்டுப்பாடு இல்லாம 1 லட்சம் இல்ல 1 கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது.
அண்ணே உடனே தானே.
என்னய்யா கட்சி கூட்டம் நடத்துறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. உங்க கட்சி தலைவர் வராரு, யாரும் பேரிகேட்டை தாண்டி ஓடல, அவர் வண்டி மேல குரங்கு மாதிரி ஏறல, ஸ்பீக்கர் மேலயோ இல்ல லைட் போஸ்ட் மேலயோ யாரும் ஏறி தொங்கல, யாரும் சேர உடைக்காம சேர்ல டீசெண்டா உட்கார்ந்து மீட்டிங்க பாத்துனுக்குறாங்க, யாரும் ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைக்கல, வர தொண்டர்களுக்கு மெடிக்கல் கேம்ப் எல்லாம் போட்டிருக்கீங்க. ஐயோ, வர தொண்டர்களுக்கு வாட்டர் பாட்டில், ஜூஸ், மிக்சர், ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. அவசரத்துக்கு மொபைல், டாய்லெட், குடிக்க தண்ணி டேங்க் எல்லாம் வச்சிருக்கீங்க. இவ்வளவு கூட்டத்திலயும் ஒரு தள்ளுமுள்ளு இல்ல, ஒரு உயிர் சேதம் இல்ல, எல்லாம் ப்ராப்பரா போயின்னு வந்துருக்காங்களே. எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி பர்ஃபெக்ட்டா எப்படி கூட்டம் நடத்தணும், கூட்டத்துல எப்படி டிசிப்ளினா இருக்கணும்னு எங்க டிவிக்கு ஆச்சரிய குறிகளை பார்த்து கத்துக்கங்கய்யா.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஒரு கட்டுக்கோப்போட ஒரு கூட்டத்தை நடத்தணும்னு பாடமே எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க கிட்ட இருந்து ஒரு 2 டம்ளர் வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு புத்தி வருதான்னு பார்க்கலாம்.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே. திருட வந்த வீட்டு வாசல்ல நிப்பாட்டிக்கிட்டு எவ்வளவு வேலை வாங்குறாங்க.
கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருக்கணும், கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கும்முன்னு இருக்கணும். அது யார் சொல்றது? திரு விஜய் அவர்கள். அரசியல் அப்படி இருக்க முடியுமானே? கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருப்பேன், கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கும்முன்னு இருப்பேன். திரு விஜய் அவங்க கேளுங்க, ஐயா கம்முன்னு இருங்க, கும்முன்னு இருங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீ விஜய்கிட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவாங்க.
Hey, y'all, come look at this.
தப்பா தப்புன்னு சொல்லுவேன், சரியா சரின்னு சொல்லுவேன். ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க, அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க, நடுவுல நின்னா எப்படிங்க ஐயா? வண்டி நடுவுல தானே வரும்.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்து.
இப்போ ஜிம்மி, இப்போ நாயை நம்ம செல்லமாக என்ன பண்ணுவோம், ஜிம்மி அப்படின்னு போடுறப்ப அந்த நாய் என்ன பண்ணும், என்ன சொன்னாலும் செய்யும். அந்த மாதிரி இல்லாமல் சிம்மி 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 இந்தா போ பாரதின்ற பேரில் போய் பெரியாரை கடி அப்படின்னா.
உடன்கட்டை ஏறுவது கூட மிகச் சரியானது. உடன்கட்டை ஏறுவதற்கு இந்து பெண்கள் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்று பாரதி எழுதியிருக்கிறார்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு. உன்னைத்தான் சாமின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கல்ல, அவன் கொடுக்குற ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி தின்னுட்டு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காம ஜாரி ஜோக்கிங் வேற.
இந்த நால் வர்ணங்கள் சாத்திரங்கள் இவற்றையெல்லாம் மிகச் சரியானது என்று பாரதி வலிந்து தனது கவிதைகளிலேயும் கட்டுரைகளிலேயும் எழுதியிருக்கிற பல தரவுகளை
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன் ஊர் பக்கமே வரக்கூடாது.
பெண் விடுதலைக்கு எதிராகவே தனது வாழ்வின் நிறைவு நிலையிலே இருந்திருக்கிறார் என்பதை நாம் சொல்லவில்லை, அவரது மனைவியார் செல்லம்மாள் சொன்னார்.
இல்ல போய் திரும்ப திரும்ப பிராண சொல்லலாம், எங்க போய் சொல்லுவேன்?
எல்லாத்தையும் நவீனமா பண்ணிவிட்டு மைக் செட்டு ஒர்க் ஆகல. இவர் நல்ல வேலை அது மைக் செட்டு ஒர்க் ஆயிருந்தா, மைக் செட்டு மட்டும் ஒர்க் ஆயிருக்கணும். ஒர்க் ஆயிருந்தா வரலாறு அறுத்து தள்ளி இப்படி வதச்சிருப்பாப்ல.
ஒரு ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறாரு, அந்த தீர்ப்பு அமல்படுத்த வேண்டியதான ஆளும் அரசு நிர்வாகத்தினுடைய பொறுப்பு.
மைக்கேல் டி குன்ஹா ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு சார், அந்த தீர்ப்பு அதிமுக ஏத்துக்கிடுச்சா?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மையார் ஜெயலலிதாவுக்கு சிறை தண்டனை விதித்து மைக்கேல் டி குன்ஹா கொடுத்த தீர்ப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
பயப்படாத, பயப்படாதடா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதிமுக தொண்டர்கள் தானே, மைக்கேல் டி குன்ஹா தீர்ப்பை ஏத்துக்கிறீங்களா?
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற, பயப்படாம சொல்லுடா.
ஏத்துக்க முடியாதுல.
பயப்படதானே செய்வான், லேசு வார்த்தை கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
நான் சொல்லல, அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. நீதிபதி ஆகிய மைக்கேல் டி குன்ஹாவினுடைய தீர்ப்பை ஏத்துக்கிட முடியாதுன்னு அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்க. மக்களுடைய நல்லிணக்கம் தான் முக்கியம், அமைதி முக்கியம், வளம் முக்கியம், வளர்ச்சி முக்கியம். அதனால சங்கிகளை மலை மீது ஏற அனுமதிக்க மாட்டோம். We will face the consequences, we are not allowing என்று தமிழ்நாடு அரசு சொன்னது.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள். சாமி என்ன இப்படி உதைக்கிறீங்க?
இந்த அஞ்சை வச்சுக்கிட்டு உள்ள விடு.
கடைசி உடன்பிறப்பு இருக்க வரைக்கும் தமிழ்நாட்டை சங்கி கூட்டத்தால தொட்டு கூட பார்க்க முடியாது.
பத்த வாங்கிட்டு ஓடி போயிரு. ஏய், யார பாத்தியா ஓடி போன? இவர் மாஸ்டர்.
தருமபுரியில் ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு தவெக தொண்டர் ஒரு கையை கடிக்கிறார்.
ஆமா, கடிச்சிட்டான்ல.
ஆமா,
அவன் கையில அவனை தேடிட்டு இருக்கான், அவன் கையில ஒரு முத்தம் கொடுக்கணும்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
எதுக்கு இவ்வளவு அநாகரிகமா நடந்ததுக்கு ஒரு முத்தம்?
இல்ல இல்ல, இல்லங்க, அவனோட ஒரு ஃபைட்டிங் டெண்டன்சி இருக்கு பாருங்க.
இதே மாதிரி நடங்க.
அடேங்க அப்பா.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
அதனால அந்த கைக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்.
இதெல்லாம் நாகரிகமா?
நாகரிகம் கடிக்கிறது இல்ல,
கடிக்கிறது ஒரு நாகரிகமா? இப்ப நீங்க அதை ஊக்குவிக்கிறது தானே அர்த்தம்.
இந்த மாதிரி 4 பேர் கடிக்க ஆரம்பிச்சாதான் அமைதியா இருப்பாங்க.
No no no, coat suit போட்ட பாய்ஸ்ட அப்படி பேசக்கூடாது. Cool down.
யாரு போலீஸ், காவல்துறை இப்போ நீங்க எப்படி வேணா போராடுங்க.
காவல்துறை. போராடு. அந்த நேரத்தில் அவன் கடிச்சான் பாத்தீங்களா, அவன் உணர்ச்சி உள்ள தமிழன், அவ்வளவுதான்.
அடங்கொம்மால பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் எடுத்து நல்ல ஒரு டீசென்டான அரசியல் செய்யறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். Decent approach, decent attack, decent approach, decent attack.
நான் ஒரே ஒரு போஸ்ட் போட்டேன். என்ன போஸ்ட் போட்டேன்னா, விஜய் ரசிகர் எல்லாரும் தற்கொலைன்னு நான் சொல்ல வரல, ஆனா தற்கொலைகள் பூரா பேரும் விஜய் ரசிகரா இருக்காங்கன்ட்டு. அதுக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட், அசிங்க அசிங்கமா. அதுல ஒருத்தர் போட்டிருக்காரு, கில்லி பட வசூல சாதனை முடிக்க அடிக்க சொல்றா அப்படின்னு. ஏங்க, சினிமா கலெக்ஷனுக்கும் பொலிட்டிக்கல் எலெக்ஷனுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு?
உன்னால நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஊருக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கால? இல்ல உன் வீட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? உன்னால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கால? 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல உனக்கு. ஒரு நல்லா பிளந்த
அந்த மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா, இவங்க தான் தற்கொலைன்ற.
இவர் ஒரு சிஎம் ஆனார்னா இவர் பாராளுமன்றத்துல பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஒரு பொண்ணு பேசுது, விஜய் அவர்கள் சிஎம் ஆனா நாடாளுமன்றத்துல பேசுவாரு அப்படின்றாங்க. சிஎம் எப்படி நாடாளுமன்றம் போவாங்க? அதுவே தெரியல. ஒரு 10ஆம் கிளாஸ் பையன் வந்து சொல்றான், விஜய் தான் ஃபர்ஸ்ட் சிஎம், தெலுங்கானா கேரளால இருந்து ஓட்டு வரும்ன்றான். ஒருத்தர் என்ன ஆட்டோ டிரைவர், விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
உசுருக்கு மேல நினைக்கிறேன் தளபதி.
கண்டிப்பா உங்க ஓட்டு வந்து டிவிகே
தான். டிவிகே தான். எனக்கு ஓட்டு ஐடியா கிடையாது.
இல்ல சார், இது ஏதாவது ஒரு பிரச்சனை இப்படியே சொல்லு.
விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன், ஆனா என் ஓட்டு ஐடி கிடையாது, நான் விஜய்க்கு தான் போடுவேன். இந்த கள்ள ஓட்டா போடுவீங்க? எப்பவும் சொல்றேன், டிவிகேல உறுப்பினராக இருக்கவங்க நான் பேசல, ரசிகர்ன்ற கூட்டத்துல
பாருங்க வருங்க வருங்க அது
முட்டாள்தனமா செயல்படும் தற்கொலைகளை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயோ,
தயவு செய்து சொல்றேன், எம்பளத்தில் கம்பளத்திலும் தமிழ புல்டோசரை ஏத்திட்டு டிஎம்கே தான் ஒரே எதிரின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல இருந்தவங்க, விசிகேல இருந்தவங்க, ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்க, பிஜேபில இருந்தவங்க எல்லாம் கூட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தயவு செய்து சொல்றேன், காமெடி பண்ணாதீங்க.
உன் தம்பி எப்படி வாழ்ந்தாங்கிறது முக்கியம், என்ன சாதிச்சா அதுதான் முக்கியம்.
தயவு செய்து நம்ம ஏரியாவோட கவுன்சிலர் யாரு, நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு நம்ம ஏரியா சுத்தி ஒவ்வொருத்தவங்களும் கண்காணிச்சு அட்டவணையை போட்டு கரெக்டாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு வேலையை போய் ரெடி பண்ணுங்க, உருப்பிடுவீங்க. நான் இப்பவும் சொல்றேன், லாஸ்ட் பட் not least, வியூஸுக்காக கண்டபடி சோசியல் மீடியா கதரும் விஜய் ரசிகர்னாலையும், ஒண்ணுமே தெரியாம விஜய் ஸ்ட்ரைட்டா நான் சிஎம்ல கொண்டு போய் உட்கார வைப்பேன்னு சொல்லி பிதட்டுறதுனாலையும் டிவிகேக்கு ஒரு யூஸ் இல்லை. பாய்.